மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறையில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் செயலிழப்பது தொடர்பாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை மையங்களில் நிகழும் குளறுபடிகள் களையப்பட வேண்டும் எனவும், தேர்தல் முடிவுகள் வெளியாகும் வரை வாக்கு எண்ணிக்கை மையங்கள் பாதுகாப்பாக இருப்பதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் தேனி நாடாளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை மையம் அமைந்துள்ள தேனி கல்லூரியில் அத்துமீறி நுழைய முயன்ற அக்கல்லூரியின் முன்னாள் ஊழியர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறிய டிடிவி தினகரன், நீலகிரி மற்றும் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை மையங்களில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறையில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் அடிக்கடி பழுதாகி வருவதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இதுபோன்று அடிக்கடி நடந்து வரும் தவறுகளால் மக்களுக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகம் வருவதாக தெரிவித்துள்ளார். வாக்கு எண்ணிக்கை மையங்களில் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என கூறிய அவர், சிசிடிவி கேமராக்கள் செயலிழப்பு போன்ற தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்படாத வகையில் தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் டிடிவி தினகரன் கூறியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.